Hi friends, welcome to Rit-Tamil. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈவினிங் ஸ்நாக்ஸ், அதுவும் மொறு மொறுனி பன்னீர் பக்கோடா எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக பிடிக்கும், ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கிட்டு ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். Thank you. Watch the full video.
150 கிராம்ஸ்க்கு பன்னீர் எடுத்திருக்கேன். இனி நம்ம இதை பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி எல்லா பன்னீரும் கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/4 ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணி ஒரு பாதி லெமனை நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் விதைகள் எதை இருந்தாலும் நீக்கிக்கோங்க. நீக்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பன்னீர் இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை ஓரமாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இனி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் ஒரிகானோ. இனி கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் 4 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவும் தண்ணி ஆட் பண்ணிக்காதீங்க. தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி திக்னஸில் இருக்கணும். இதே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இனி கார்ன்ஃப்ளெக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இனி இதை கார்ன்ஃப்ளெக்ஸை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒவ்வொரு பன்னீர் பீஸை நம்ம எடுத்து இந்த மாதிரி மாவில் கலந்ததுக்கப்புறமா கார்ன்ஃப்ளெக்ஸில் எடுத்து வச்சு நம்ம அதுக்கு மேலே தூவி விட்டுக்கலாம். நம்ம மாவில் ஆட் பண்ணனால கார்ன்ஃப்ளெக்ஸ் வந்து இதில் அப்படியே பிடிச்சிக்கும். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா கார்ன்ஃப்ளெக்ஸில் பிரட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இனி இந்த மாதிரி நம்ம எல்லா பன்னீரையும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பேட்ச் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம். இனி இதை நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் வந்து ரொம்ப கரியாது. இல்லைன்னா உடனே கரிஞ்சிரும் எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா. அதனால நீங்கள் லோ ஃப்ளேம், அதாவது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பன்னீரும் வேகும். நம்ம இனி இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான மீதி இருக்க அவ்வளோதான். நம்ம மொறு மொறுனி பன்னீர் பக்கோடா சூப்பராக தயாராகிடுச்சு. பன்னீர் பக்கோடா கூடல நம்ம சாஸ் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம டேஸ்ட்டு பார்த்துடலாம். இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. டேஸ்டி. Thank you.